கும்பராசி பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாருங்க, கால அப்படியே மாறிடுச்சு. காலபுருஷனுக்கு பதினொன்னு, ஆனா உங்க ராசிக்கு பாக்கியம். போதுமா? இதை விட இன்னும் என்ன சிறப்பு வேணும்? இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட், பக்கா ப்ளஸ் பாயிண்ட். உங்க ராசிக்கு சுக்கிரன் ஒன்பதுல ஒன்பதுல இருக்கார், பாக்கியத்தில் இருக்கிறார். அதே சமயத்துல உங்களுக்கு என்ன நடக்குது இப்ப? ஏழரை சனி சார். அப்ப ஏழரை சனிங்கிற ஒரு மைனஸ் இருந்தாலும், ஏழரை சனிங்கிற மைனஸ் இருந்தாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய சுக்கிரன் இப்போது பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கக்கூடிய கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் சுப பலனை தான் கொடுத்தாகணும். தயவு செய்து தகப்பனார் வழியில வர்ற சொத்து, தயவு செய்து தகப்பனார் வழியில வர்ற சொத்து, ப்ராப்பர்ட்டி, கூடுமானவரை கால்நடைகள், விலங்குகள் சம்பந்தப்பட்டது. ஆடா இருக்கலாம், மாடா இருக்கலாம், யானையா இருக்கலாம், குதிரையா இருக்கலாம், எந்த மிருகங்களா இருக்கலாம், எந்த மிருகமா இருக்கலாம், நல்லதை செய்யக்கூடிய எந்த மிருகமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட மிருகங்கள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய நல்ல நேரம், உங்களுடைய மீடியாக்கள், உங்களுடைய மீடியாக்களில் முன்னின்று நடத்தக்கூடியவர்கள் நீங்கள். கோயில் குளத்துக்கு போய் சென்று பிரார்த்தனை செய்யக்கூடியவர்கள் நீங்கள். கும்பராசிக்காரங்களும் கோயில் குளத்துக்கு போய் பிரார்த்தனை பண்ணக்கூடியவர்கள் நீங்கள் தான். வேண்டுதல் பண்ணக்கூடிய, வேண்டியவற்றை வேண்டுதல் கிடைக்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணக்கூடியவர்கள் நீங்கள் தான். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல சுக்கிரன் எங்கே இருக்கார்? இந்த கோச்சாரத்துல பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கே இருக்கார்? இந்த கோச்சாரத்துல இருபத்தெட்டு நாளைக்கு நமக்கு எப்படி செய்வார்? ஒரு கணக்கீடு தானே. அதுதான் நேயர்கள் ரொம்ப நாளாக கேட்டதுனால இப்ப நாங்க சொல்லிட்டு இருக்கோம். என்ன சந்தேகம் எப்போ வேணாலும் கேட்கலாம். நீங்க கூடுமான சந்தேகங்களை சாயந்தரம் கேளு. கூடுமான சந்தேகங்களை காலையில கேட்குறாங்க. காலையில ஏழு டு எட்டுக்கு கேட்குறாங்க, எட்டு டு ஒன்பதுல நாங்கள் பூஜை பண்ணுற நேரத்தில் கேட்குறாங்க. சாரி சாரின்னு இருக்கும். நேற்று கூட ஒருத்தர் கேட்டார், மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க. சந்தேகங்களை சாயந்தரம் கேளு. ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரையும், ஏழுலேருந்து ஒம்பது வரையும் என்ன சந்தேகம் கேட்டாலும் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். எங்களுக்கு நீங்கள் தான் உயிர், நீங்கள் தான் கண்மணி, நீங்கள் தான் எங்களுக்கு நேயர் பெருமக்களுக்காக நாங்கள் எதை வேணாலும் சாதிக்கணும். உங்களுக்காக நல்ல வழியை காட்டணும்.
ஆக கும்பராசி நேயர்களுக்கு இந்த பயிற்சி, இந்த சுக்கிரனுடைய திறன், சுக்கிரனுடைய வலிமை, இந்த சுக்கிரனுடைய பெண் கிரகத்தினுடைய ஆதிபத்தியம் குறைவாக உள்ளவங்க மட்டும் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுங்க, கோஷாலைக்கு போங்க, நல்ல அகத்திக்கீரை கொடுங்க, பழங்கள் கொடுங்க, புட்டு கொடுங்க, மாவு கொடுங்க, பால் கொடுங்க, பால் அபிஷேகம் சுவாமிக்கு பண்ணுங்க, அம்பாள் பண்ணுங்க, தாயார் சன்னதியை மறக்காதீங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அனைத்து பாக்கியங்களையும் கொடுப்பார். அனைத்து பாக்கியங்களையும் கொடுப்பார். கண்டிப்பா அனைத்து பாக்கியங்களும் கொடுத்து ஆகணும். அந்த பாவக தன்மையை மாற்ற முடியாது. அது சமமா இருந்தாலும், நட்பா இருந்தாலும், விரோதியா இருந்தாலும், விரோதமாக இருந்தாலும், எதிரடியா இருந்தாலும் அந்த அந்த நட்பு, அந்த பாவகத்தன்மையை மாற்ற முடியாது. அது வந்து ஜோதிடத்தினுடைய விதி, ஜோதிடத்தினுடைய பிரின்சிபால், ஜோதிடத்துடைய பிரின்சிபால் விதி அது. அந்த கொள்கை அதை மாற்ற முடியாது. எனக்காகவோ உங்களுக்காகவோ மாற்ற முடியாது. அவர் அதை செஞ்சுதான் ஆகணும். அப்படிப்பட்ட தன்மை வாய்ந்த கும்பராசினு ஏழ்ரை. அப்போ ஏழ்ரைங்கும் போது நீங்கள் உங்களுக்கு ஏற்கனவே நம்ம நிறைய ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்குறோம். ஏழரைக்கு வயசை பார்க்கணும், உங்கள் ஜாதகத்தை பார்க்கணும், என்ன தசாபுத்திங்கிறத பார்க்கணும், என்ன லக்னங்கிறத பாருங்கள், என்ன லக்னங்கிறத பாருங்கள், லக்னாதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்கள், அவர் ஆறு எட்டில் மறைஞ்சிட்டாரா, அவர் எங்கே இருக்காரு, இதெல்லாம் நீங்கள் பார்த்து கணக்கீடு பண்ணி செஞ்சீங்கன்னா கும்பராசிக்கு உங்களுக்கு நல்லது தான் கொடுக்கும்.